ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தோன்னா மக்கள் வந்து நிறையா பேர் பொய் சொல்கிறாங்க, ஏமாத்துறாங்க, திருடுபவர்கள், இந்த அல்லக்கை நொல்லக்கை ஜால்ரா பேசுகிறாங்க பார்த்தியா, ஒருத்தவங்களுக்கு இல்லாததை இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாரு. அந்த மாதிரி பொய் பேசுகிறவங்க, ஏமாத்துறவங்க, திருடுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து திருத்தணும் அப்படின்னா நிறையா வழி இருக்குது நம்மக்கிட்ட. அதை பற்றி நிறையா நம்மளாம் சிந்தித்து சில விஷயங்கள்லாம் நல்லா எழுதி வச்சுருக்கேன். அது வந்து திருத்தணும் அப்படின்னா வந்து நம்ம என்ன பண்ணணும், முதல்ல இன்றைக்கி வந்து காசாக கடவுளான்னு பார்க்கணும். காசு முக்கியமாக கடவுள் முக்கியமானு பார்க்கணும். பணம் முக்கியமாக படைச்சி முக்கியமாக பார்க்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் நம்ம அப்படின்னாக்கா, நம்ம இந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் தள்ளி தான் பாருங்கள், கொஞ்சம் புரியும். அதிகமாக பேச மாட்டோம், கொஞ்சம் நேரம் தான். அப்போ வந்து நம்ம அந்த காசாக கடவுளாக பணமாக படைச்சணும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ அப்படின்னும் போது இதை இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டால், இப்போ இந்த பேனா கிடக்குது கீழே. இந்த பேனா வந்து எழுதி பார்த்தா தான் தெரியும் எழுதுதா. இது ஒரு பேப்பரில் எழுதுனா தான் தெரியும் இது எழுதுமா எழுதாதான்னு. அப்படின்னும் போது மக்களை வந்து சோதிக்கணும், காசா கடவுள் அப்படின்னு. அதுக்கு என்ன பண்ணுவாங்கனாக்கா, இப்போ நிறைய பேர் இப்போ இந்த எலெக்ஷனில் வந்து 2026 வந்து எவ்வளோ தான் காசு கொடுத்தாலும் வாங்கிடுவாங்க. ஆனால் பத்தாது பத்தா தான் சொல்லுவாங்க. நான் அவங்களெல்லாம் குறை சொல்லலை, காசை வெறுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த 2026இல் வந்து ஒரு கடவுள் சின்னம் ஒதுக்கணும் யாருக்குன்னா. ஒரு சும்மா ஒரு சிம்பிளாக ஒரு எம்எல்ஏக்கோசரம் அந்த கடவுள் சின்னம்னா வந்து ஒரு உலகத்துக்கே ஓனர் அப்படின்னு பார்த்தா, தலை அப்படின்னு பார்த்தா சிவபெருமான். அந்த சிவபெருமான சின்னத்தை வந்து உருவப்பட சின்னமாக யாருக்குன்னா ஒரு ஆளுக்கு ஒரு மாவட்டத்தில் எம்எல்ஏவுக்கு ஒதுக்கி கொடுக்கணும். அப்படி எம்எல்ஏவுக்கு ஒதுக்கி கொடுத்தா அவங்க எத்தனை பேர் காசு கொடுக்கட்டும், அந்த எம்எல்ஏ ஒதுக்கி கொடுக்குற சிவபெருமான சின்னத்தை அவங்க வந்து விபூதி மாதிரி கொடுக்கணும் பிரசாதமாக. அப்போ வந்து விபூதினா வந்து இருக்கிற கூழங்குப்பெல்லாம் போட்டு கொளுத்தி அதை சாம்பலாக்கி அதை அள்ளி கொடுக்குற இடத்துல அப்படி கிள்ளி கொடுக்கணும். மக்களும் அதை வாங்கிக்கணும். மக்கள் வந்து யாருக்கு ஆதரவிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். அப்போ வந்து காசா இல்லை கடவுளாக பணமாக படைச்சணும். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து ஒரு ஓட்டுக்கு மிஞ்சி போனால் 5000 ரூபா கொடுப்பாங்களா? அதே ஜாஸ்தி வாய்ப்பே இல்லை. நீங்கள் 50,000 கொடுத்தா கூட பத்தாது. என்ன 50,000 தானே கொடுத்தீங்க அப்படின்னு ஈஸியாக சொல்லுவாங்க. மக்கள் வந்து பணத்தை வெறுக்கணும். அப்போ பணத்தை வெறுத்து அந்த அன்பு பாசம் பக்தி எல்லாம் கடவுள் மேலே காட்டினா மட்டும்தான் இப்போ இன்றைக்கோ நாளைக்கோ பிறக்கிற குழந்தைங்க கூட பின்னால் 10 வயசு 15 வயசுலேயே பொய் சொல்கிறதுக்கோ ஏமாத்துறதுக்கோ திருடுவதற்கோ அதிகமான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். அது என்ன பண்ணணும்னா, எனக்கே தேவையில்லைங்க, எனக்கெல்லாம் கொடுத்தா தாராளமாக நான் ஜெயிச்சிருவேன். சிவபெருமான் சின்னதை கண்டிப்பாக எனக்கெல்லாம் கொடுத்தா ஈஸியாக நான் ஜெயிச்சிருவேன். நான் எங்கேயும் போய் அலைய மாட்டேன். நான் எப்படி பேசணும், மக்கள்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத நான் ஈஸியாக இப்போ புரிய வச்சிருவேன் உங்களுக்கு. நான் காசெல்லாம் கொடுக்குறதுக்கு நானே நம்ம கூலிக்காரன் எங்கே போய் கொடுக்க போகிறேன்? இருக்கிற கூழங்குப்பெல்லாம் போட்டு கொளுத்தி விபூதியாக்கி அந்த சாம்பலாக்கி அந்த சாம்பலை விபூதின்னு சொல்லி மக்கள்கிட்ட கொடுத்துருவேன் அப்படின்றது நான் கன்ஃபார்மாக. எனக்கே தேவையில்லை, உங்களுக்குள்ளே யாருன்னா எம்எல்ஏங்கிறது பெரிய விஷயம் தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பெருசு இல்லை, சாதாரணமாக சிம்பிள் தான், அது பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா மோடியே கடவுள் காலில் வீழும்போது எம்எல்ஏங்கிறது பெரிய விஷயமே இல்லை. எல்லாமே நம்ம மனிதர்கள் எல்லாமே பிறப்பு இறப்பு சம்மந்தம். நம்ம துரும்பு, கடவுள் வந்து தூணு அப்படின்னும் போது கடவுளோட உருவப்பட சின்னத்தை கொடுக்கணும். அப்போ இறையருளே இல்லைன்னு சொல்கிறாங்களே, அப்போ இறையருளே என்னமோ வேணும்னே அப்போ உருவப்பட சின்னத்தை கொடுக்கணும். அப்போ கொடுக்கும்போது மக்கள் வந்து அந்த அந்த சிவபெருமான உருவப்பட சின்னத்துக்கு மக்கள் ஓட்டுக்கு ஆதரவு கேட்கும்போது அப்போ அவங்க மேலே எவ்வளோ பக்தி, பாசம், பயம் வச்சுருக்காங்கன்றது சில மக்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் வந்து நம்ம மனிதர்களை வந்து திருத்த முடியும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். இப்போ இந்த பேனா வந்து எழுதுமா எழுதாதான்னு பார்த்தா கண்டிப்பாக வந்து எழுதுன்னு சொல்ல முடியாது, இல்லை எழுதாத பேனான்னு சொல்ல முடியாது. கீழே கிடந்த பேனா வந்து நம்ம என்ன பண்ண முடியும்? இது வந்து எழுதி பார்த்தா தான் தெரியும் ஒரு பேப்பரில். அந்த மாரி மக்களை சோதிக்கணும்னா கண்டிப்பாக யாருன்னா ஒரு ஆளுக்கு ஒரு கடவுள் சின்னம், அதாவது வந்து ஒரு விநாயகரோ, முருகரோ, சிவபெருமானோ, இல்லை ஒரு வெங்கடாசலபதி, யாராவது ஒரு தெய்வத்தோட உருவப்பட சின்னத்தை மட்டும் வச்சு அவங்களுக்கு வந்து வாக்கு சேகரிக்கணும். அப்படி சேகரிக்கும் போது அவங்க கண்டிப்பாக நிறைய வெற்றிகள், அவங்களுக்கு நிறைய வாக்குகள் போய் மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடணும். அப்படின்னும் போது அவங்க ஓட்டு போட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க மேலே மதிப்பு, பயம், மதிப்பு, மரியாதை, பயம், பக்தி உள்ளவர்கள் அப்படின்னு என்று சொல்லலாம். அப்படி சொன்னால் கண்டிப்பாக நாடு திருந்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நாடு திருந்து, நாகரிகம் திருந்தும், மக்கள் திருந்தி மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்மாக நம்ம உறுதியாக சொல்லலாம். அதனால் வந்து அது மட்டும் செய்யலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த மக்களை வந்து திருத்தவே முடியாது. யார் இருந்தாலும் திருத்த முடியாது. பொய் பேசுறது பொய் தாங்க. பொய்யில் தான் ஏமாற்றுறது. பொய் பேசுனா முடிஞ்சு போய் ஒருத்தவங்களை கொலை பண்ணுறதுக்கு, ஏமாற்றுவது, திருடுவது எல்லாமே இதுதான். அந்த பொய்யை மட்டும், பொய் பேசுறதை மட்டும் நிறுத்தினா மற்றது எல்லாமே நம்ம நிறுத்திக்கலாம். பொய்ங்கிறது ஒரு அளவாக தான் இருக்கணும். அதிகமாக பொய் பேசணும் கண்டிப்பாக திருத்தறதுக்கு நிறையா வழி இருக்குது. அதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணணும், அந்த 26இல் வந்து எனக்கு தேவையில்லை, நான் வந்து இது பண்ணுறது கிடையாது. உங்களுக்குள்ளே யாருன்னா ஒரு ஆளுக்கு ஒரு சின்னத்தை சும்மா ஒரு சாம்பிளுக்கு ஒரு மூலையில் ஒரு மாவட்டத்தில் மட்டும் ஏதோ ஒரு கட்சிக்காரங்களை கூட நீங்களே ஒரு கணக்கு பண்ணி ஒரு எம்எல்ஏவுக்கு மட்டும் ஒரு ஒரு கடவுளோட சின்னத்தை மட்டும் கொடுத்து அதுக்கு சுத்தமாக ஒரு ரூபா கூட இல்லாமல் விபூதி மட்டும், அந்த விபூதி கூட சுத்தமான விபூதி இல்லாமல் இருக்கிற கூழங்குப்பெல்லாம் போட்டு கொளுத்தி அந்த சாம்பலாக்கி அந்த சாம்பல் வந்து விபூதின்னு சொல்லி மக்களுக்கு கொடுக்கணும். கோயில் குளத்தில் அங்கங்கே நீங்கள் வந்து விளம்பரம் பண்ணாலே போதும். மக்கள் வந்து எப்படி கூட்டம் சேருவாங்க, மக்கள் வந்து இறைவனுக்கு எப்படி தான் வாக்கு சேகரிப்பாங்க, இறைவனுக்கு எல்லா தெய்வங்களும் எப்படி ஒன்று சேருவாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் நம்ம சொல்லலான்ட்டு இருக்கிறேன். அதை பற்றி என்னோடய கருத்தில் வந்து நீங்கள் எதனா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சினாக்கா வேறு என்னோடய யூடியூப் சேனலில் வந்து நான் இதுதான் வீடியோ போடுறது. பொய் பேசுவது, ஏமாற்றுவது, திருடுவது குற்றம். அதை வந்து தடுத்து நிறுத்தலைனாக்கா நம்ம கண்டிப்பாக செய்யலாம். அதுக்கு எனக்கு நிறையா வழிகளாக இருக்குது. நிறையா அதை பற்றி நான் நல்லா எழுதி வச்சுருக்கேன். பயப்படுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நான் வருவேன். நீங்கள் எந்த மீடியாவுக்கு இன்டர்வியூ எதுக்கு கூப்பிட்டாலும் சரி, டிவி ப்ரோக்ராம்லாம் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். இந்த பிக்சரு பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் வரும். நான் இதுதான் வீடியோவாக போடுறது. என் ஃபோன் நம்பர்லாம் கூட இருக்குது. நீங்கள் எதுக்கு கூப்பிட்டாலும் ஃபோன் பண்ணி கால் பண்ணாலும் வருவேன். நம்பர் வந்து வேணால் உங்களுக்கு 7812824744 அப்படின்ற அந்த நம்பருக்கு மேல் இருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் இதுக்கு வந்து நான் விளக்கம் சொல்லுவேன். ஆனால் இதை நம்ம செஞ்சோம்னா வந்து என்ன ஆகுனாக்கா மனிதர்கள் வந்து திருந்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். பொய் பேசுகிறவங்களாம் கண்டிப்பாக வந்து பொய் பேசுறதுக்கு அதிகமாக வாய்ப்பே இல்லை அப்படின்னு நிறையா சொல்கிறேன். இப்போ என்னை ஒரு உதாரணத்துக்கு வந்து நீ என்னை ஒரு உதாரணம் ஒரு பைத்தியக்காரனை கூட ஒருத்தன் சொல்ல முடியாது. நீ சொல்லிட்டுனா கண்டிப்பாக நீ நிரூபிக்க முடியாது அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் உன்னை வந்து நிறைய கேள்வி கேட்பேன். அதை பற்றி பேசினா மணிக்கணக்காயிரும், அதெல்லாம் தேவையில்ல. நீங்கள் வந்து ஆனால் வந்து பொய் பேசுவது, ஏமாற்றுவது, திருடுவது குற்றம். எனக்கும் குற்றம் தான். நீங்களும் அது குற்றம் நினச்சிங்கன்னா, அது தடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். அதாவது வந்து 7812824744 கண்டிப்பாக கால் பண்ணால் உங்களுக்கு அதனோட டீட்டெயில் எல்லாம் சொல்லிடுவான். நான் எதுக்கு படிச்சுக்கிறேன் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நான் இதுக்கு தான் படிச்சுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஏன்னாக்கா வந்து எனக்கு வந்து இதை பற்றி நல்லா தெளிவாக நான் புரிஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா தெள்ள தெளிவாக நல்லா யோசனை சிந்தித்து சிந்தித்து இதை பற்றி நல்லா ஒரு இதெல்லாம் எழுதி வச்சுருக்கேன். பயப்படுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நான் வந்துடுவேன். இது வீடியோ முதல்ல பார்க்குறவங்களா இருந்தால் அப்படியே யாருன்னா இருந்தால் உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட சரி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, பாய், வணக்கம்.